இதுக்கு ஒரு மசாலா இடித்து எடுத்துக்குவோம், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். மிக்சியில் அரைக்காதீங்க. ஜீரகம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொர கொரன்னு இடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து மட்டன் தான் எடுத்திருக்கேன். இந்த டிஷ்க்கு வந்து மட்டன் தான் ஹைலைட்டு. தக்காளியை சும்மா மசிச்சு எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் பொடியெலாம் சேர்த்துருங்க. குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து குக்கரில் வந்து நீங்கள் எவ்வளோ விசில் விடுவீங்களோ மட்டனுக்கு அவ்வளோ விசில் விட்டு நல்லா இந்த மாதிரி வெந்து இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு விட்டுருங்க. ஒரு கடாயில் வந்து நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதில் சோம்பு, கரம் மசாலா, பட்டைகள், அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, இதில் வந்து தக்காளி, இன்னொரு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து அந்த வேக வச்ச கிரேவியை உள்ளே ஊற்றிடுங்க. உள்ளே ஊற்றிட்டு இதில் வந்து நான் வெறும் தனியாத்தூள் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் டேஸ்ட் கூட கொடுக்கும். அது நல்லா கொதிச்சு வரட்டும். அது சைட் பை நீங்கள் வந்து தேங்காய் கசகசா போட்டு அரைச்சி அந்த விழுதையும் உள்ளே சேர்த்துருங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலையை தூவி சுட சுட சாதத்துக்கு சர்வ் பண்ணுங்கள். சூப்பர்பாக இருக்கும். ஒன் பாட் மாதிரி ட்ரை.